நம்ம வீட்டில் குலாப் ஜாமுன் செஞ்சோன்னா லாஸ்ட்டாக வந்து அந்த பாகு வந்து மிச்சமாகிடும் இல்லைங்களா? அப்போ அந்த பாகு வந்து என்னென்ன ஐடியாஸ் பண்ணலாம் அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து எப்பயுமே தேங்காய் திருவி போட்டு தேங்காய் பர்ஃபி மாதிரி காய்ச்சிருவோம். அப்புறம் இல்லைனாக்கா இந்த பாகு பிசுக்கு பதத்தில் இருக்கும், கம்பி பதம் காய்ச்சிருவோம். இன்னும் கொஞ்சம் பாகை முருக விட்டு பொட்டுக்கடலை தூள் இல்லைனாக்கா கடலை மாவு போட்டு கிளறி ஒரு பர்ஃபி மாதிரி காய்ச்சிடுவோம். இப்போ வந்து டபுள் கா மீட்டா அப்படின்ற ஒரு ஸ்வீட் வந்து எப்படி இதில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ப்ரெட் ஸ்லைசஸை வந்து நீங்கள் நல்லா ஷார்ப் எட்ஜ் இருக்க ஒரு கப்போ ஒரு டம்ளரோ போட்டு ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லா பீசஸுமே இப்படி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க ப்ரெட் பீசஸை. இதை வந்து ஒரு எண்ணெயில் சும்மா ஜஸ்ட் ப்ரௌன் கலரானா போதும், ரொம்பவே ஃப்ரை ஆகணுன்ட்டுலாம் இல்லை. ரெண்டு பக்கமும் செவந்துச்சுன்னா போதும். ரெண்டு பக்கமும் செவக்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு பவுலில் வந்து ஜீரா இருக்குது, இன்னொரு பவுலில் வந்து சுண்டை காய்ச்சின பால் இருக்குது. எடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஜீராவில் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு டிப் பண்ணி விட்டுட்டு உடனே எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் விடவே கூடாது, விட்டாக்கா அது கொல கொலன்ட்டு ஆகிடும். நல்லா அந்த ஜீரா ஒரு நிமிஷம் வடிச்சிருங்க. வடிச்சிட்டு திரும்ப அந்த பால் பால் கொஞ்சம் சுண்டை காய்ச்சி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். பாலில் போட்டதுமே கூட உடனே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த பாலை அப்படியே வடிச்சிருங்க. பால் அப்படியே வடித்து எடுத்துகிட்டு அந்த பீசஸை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. இப்படி எல்லா பீசஸுமே நம்ம எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லா பீசஸுமே அப்படியே எடுத்து எடுத்து ஜீராவில் ஒரு தடவை நல்லா ஆயிலை வடிச்சிட்டு எடுத்துருங்க. ம் ஜீராவில் ஒரு தடவை பாலில் ஒரு தடவை டிப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அது ரொம்ப நேரம் விடக்கூடாது. டிப் பண்ணால் உடனே உடனே எடுத்துடணும். அந்த ஜீராவெலாம் நல்லா வடிச்சிட்டு அப்புறம் பாலில் போட்டுக்கோங்க. பாலில் போட்டதுமே கூட உடனே எடுத்து பாலை வடிச்சிருங்க. இப்படி நம்ம எல்லா ஸ்லைசஸுமே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இதுக்கு ஒரு ஃபில்லிங்ஸ் பார்த்திங்கனாக்கா பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் சர்க்கரை, ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துச்சு பாருங்கள். இப்போது இந்த ப்ரெட் ஸ்லைசஸ் வந்து எப்படி சர்வ் பண்ணுறதுனாக்கா, ஒரு ஸ்லைஸ் எடுத்து வச்சு அதில் வந்து இதை ஜாம் அப்ளை பண்ணுற மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்ச முந்திரி, பாதாம், பிஸ்தா இதை வந்து கொஞ்சம் அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
இன்னொரு ஸ்லைஸ் மேலே போட்டுருங்க. இதுதான் வந்து டபுள் கமீட்டா அப்படின்ற சொல்லுவாங்க. இது ஒரு ஸ்வீட்டு, சூப்பரான ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் நல்ல ஹெல்த்தியும் கூட. இப்போ இந்த டேட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா அயன்சத்து இருக்குது. சில குழந்தைங்க வந்து டேட்ஸ் டேட்ஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க. இது நல்லா அயன்சத்து இருக்குது. இந்த நட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியானதும் கூட நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ சம்மர் வெக்கேஷன் அப்படின்றதுனால குழந்தைங்க எதாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னாக்கா ஹாப்பியாக இருப்பாங்க. இதே போல் எல்லாமே நம்ம செஞ்சுட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், சூப்பரான டபுள் கமீட்டா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான். இல்லைன்னா நீங்கள் தனியாக ஜீரா காய்ச்சி கூட இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணிடலாம். இதே குலோப் ஜாமுன் ஜீராவில் நம்ம இன்னொரு பர்ஃபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரவா பர்ஃபி. அதுக்கு ஒரு வாணலியில் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தூள் நல்லா போட்டு செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா செவந்ததும் இதை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜீரா பாருங்கள், ஒரு டம்ளர் அளவு இருக்கும். அப்போ நம்ம ஒரு டம்ளர் ரவை எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் சக்கரை அளவு இருக்கும், அதுக்கு நம்ம ஒரு டம்ளர் ரவை எடுத்துக்கலாம். அதே வாணலியில் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த ரவையை வந்து செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இது கொஞ்சம் ஒட்டாத மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு சும்மா விப்பரில் ஒரு ரெண்டு முறை பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஜீரா வந்து பிசுக்கு பதம் எப்பயுமே வைப்போம் குலாப் ஜாமுனுக்கு. இப்போ நம்ம பர்ஃபிக்கு வந்து ஒத்த கம்பி பதம் வேணும், அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். பாருங்கள் எப்படி நம்ம இந்த ட்ராப்ஸ் வந்து லேட்டாக விழும். விழும்பொழுது வந்து இந்த கம்பி மாதிரி இழுத்துட்டு வரும். அதுதான் ஒத்த கம்பி பதம். இந்த சமயத்தில் வறுத்து இந்த பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த ரவையை ரவையை கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் கூட கொட்டிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, பர்ஃபி அப்புறம் ரொம்ப கெட்டி ஆகிடும். இந்த அளவுக்கு வந்தோன்னே போதும். ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு அந்த மிக்சரை நம்ம கொட்டிடலாம். கொட்டிட்டு ஆறுறதுக்குள்ளே வெளில போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வரும் நல்லா. நான் கொஞ்சம் பெரிய பீசஸாக போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியாக போட குட்டி குட்டியாக கூட போட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்போதே பீசஸ் போட்டுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா அருமையாக வந்திருக்கு, சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.